சோழிங்கநல்லூர் தொகுதியில
இல்ல என்ன பிரச்சனைங்க சோழிங்கநல்லூர் தொகுதியில?
இங்க பட்டா எதுவும் இல்லையா. அங்க வந்து காலங்காலமா கேபி கந்தன் தான் இருந்தாரு. கோட்டை இது. அவங்க எல்லாம் சரி முன்னெடுத்து செல்ல இந்த சோழிங்கநல்லூர். அதனால வந்து இப்போ வந்து DMK கோட்டையா மாறிடுச்சு ஐயா. ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு ஏடிஎம்கே ஜெயிக்க முடியாத அளவுக்கு கெடுத்து வச்சிருக்காங்க சோழிங்கநல்லூரை. எதுவுமே முன்னெடுத்து செய்யல, ஒரு பட்டாவோ ஒரு இதுவோ மக்களுக்கு எதுவுமே செய்யல. இப்ப என்னன்னா இப்ப DMK கோட்டையா மாறுது, அதான் ரொம்ப மன வருத்தமா இருக்குது.
என் பேர் வந்து முகமது ரஃபி. நான் இதுக்கு முன்னாடி
பேசுங்க முகமது ரஃபி.
குவைத்தில் இருக்கும்போது உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல நிறைய வாட்டி தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். நான் வந்து புரட்சி தலைவருடைய ஒரு உண்மை பக்தன், வெறியன். இன்னைக்கு வந்து நீங்களும் புரட்சி தலைவரோட அவருடைய அளவற்ற ஒரு அவர் தான் உங்களுக்கு எல்லாமே. அப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எனக்கு மனசுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, புரட்சி தலைவரை பத்தி உங்க எங்கேயும் ஒரு வார்த்தை சொல்றது கிடையாது. எல்லாமே சொல்றது வந்து நான் வெளிப்படையா சொல்றேன், அம்மா மீண்டும் தமிழகத்தில் அம்மா ஆட்சியை அமைப்போம் அமைப்போம் என்றுதான் உங்க சொல்றாங்க. அதே நேரத்துல புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார் கூட இனி எக்காரணத்தை கொண்டு பிஜேபியோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இவங்க வந்து புரட்சி ஜெயலலிதாவுடைய உண்மை தொண்டர்களா இருந்தா அவங்க வாக்கை இவங்க நிறைவேற்றுவாங்க. இவங்க இல்ல, இவங்களுடைய சுயநலத்திற்காக இன்னைக்கு பிஜேபி கூட வச்சு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல்ல பலத்த அடி வாங்கினாங்க. இன்னைக்கு அப்படித்தான். இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல்ல பாத்தீங்கன்னாக்கா 98 விழுக்காடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாகத்தான் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏனென்றால் இவங்களுடைய சுயநலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பயிலாவே உங்களுக்கு தெரியல. அது வந்து அடிமட்ட தொண்டனை கூட ஒரு சட்டமன்ற ஒரு பதவியை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினரா ஆக்கக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அன்னைக்கே பயிலாவில் எழுதி வச்சது, இது ஒரு ஆளுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ சொந்தமான கட்சி அல்ல. என்னுடைய பொற்கரங்களால் ஆரம்பித்த கட்சி, தொண்டர்களாக தண்ணி ஊத்தி வளர்ந்த மரம் இது. அப்படிதான் அவங்க ஆரம்பிச்சு வச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு பார்த்தாங்கன்னாக்கா குடும்ப அரசியலா ஒரு அதாவது ஜாதி ரீதியா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு உள்ள கட்சியினுடைய நிலைப்பாடு அவங்க எடுக்கிறது தான் முடிவு. இதே நீங்க நயினார் நாகேந்திரன் கடந்த ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஆண்மை இல்லாதவர்கள்ட்டு. அதற்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னைக்கு அவங்க கூட வந்து புரட்சி தலைவருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையில உட்கார்ந்துகிட்டு கூட்டணியை பத்தி பேசுறாங்க. இவங்க உண்மையானுமே வந்து ஒரு அதிமுகவை வழி நடத்தணும்னு பண்றாங்களா, இல்ல உங்களுடைய சுய லாபத்திற்காக பண்றாங்களா?
எங்களை மாரி தொண்டர்கள் வந்து கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் இன்னும் அவரை வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவரு மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒரு ஆதங்கத்தெல்லாம் நாங்க இருக்கிறோம். நான் உங்ககிட்ட நான் குவைத்துல இருக்கும்போது நான் பேசியிருக்கேன், நீங்க வெளியே வந்து ஒரு தனி இயக்கம் ஒண்ணு நம்ம ஆரம்பிக்கலாம், நமக்காக தொண்டர்கள் இருக்கிறாங்க கண்டிப்பா. இன்னைக்கு மக்களுடைய நிலைப்பாடு அப்படித்தான். ஆண்கள் மட்டும் இல்ல, எண்ணற்ற பெண்கள். நீங்க முகநூல்லே பார்க்கலாம், புரட்சி தலைவர் பதிவை தவிர்த்து வேற எந்த பதிவும் வராது. அந்த மாரி ஒரு இதுல அப்ப இன்னைக்கு கூட காலையில ஒரு ஹம்சான்றவர்கிட்ட பேசினேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விருதுநகர் மாவட்டம் ஒரு ஹம்சா, வல்லரசு எம்ஜிஆர் இருக்கார் தெரியுங்களா? எல்லாம் நாங்கெல்லாம் பேசணும், உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு கூட 11 மணிக்கு மீட்டிங் இருக்கு ஆன்லைன்ல. நான் வந்து கேட்பேன் உங்களை வந்து அன்பு பாசமிகு அருமை அண்ணன் KP Palaniswami அவர்களை வெளியே வந்து வழி நடத்த வேண்டும். புரட்சி தலைவர் பெயரால நம்ம வழி நடத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க வேண்டும். கண்டிப்பா அது நம்மளால முடியும், உங்களால முடியும்.
இல்ல, அதாவது நம்ம நிச்சயமா இபிஎஸ் ஓபிஎஸ் பண்றது தப்பு. பிஜேபி இல்லாத கூட்டணி, சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கூட்டணி, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிரான ஒரு கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, இதை நம்ம செய்வோம். ஆனா நம்ம கட்சியை விட்டு வெளியில போய் புது கட்சி ஆரம்பிச்சு புது அணி ஆரம்பிச்சு தான் செய்யணும்னு இல்லை. இந்த கட்சி உள்ளேயே நம்முடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிற பல லட்சாதி லட்சம் தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, எம்ஜிஆர் விசுவாசிகள் இருக்கிறாங்க, வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருமே நம்மை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து இந்த அதிமுகலயே தலைமை மாற்றத்தை நோக்கி நம்ம பயணிக்கலாம். சரி, எப்படி அந்த தலைமை மாற்றம் சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலெல்லாம் முடியட்டும். ஏன்னா இந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற காலகட்டங்கள்ல இவர்கள் நல்லவர்களோ இல்லையோ நம்ம அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம். அங்கங்க களத்துல போட்டியிடுகிற ரெட்டைலை சின்னத்தில், எம்ஜிஆர் சின்னத்தில் நிற்கிற அதிமுக தொண்டர்கள், அவங்க அந்த அடிமட்ட தொண்டர்கள் தகுதியானவர்கள் பதவிக்கு வருவதற்கு நம்மால் என்ன உதவிகளை செய்ய முடியுமோ, பிரச்சாரத்தை கட்டமைக்க முடியுமோ அதை நம்ம செய்வோம். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்ம இதை பத்தி பேசுவோம். அந்த தலைமையினுடைய மாற்றத்தை நம்ம எப்படி செய்வோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பேசினேன். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஏற்கு மாறாகத்தான் இருக்கு. மக்களுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்ல முடியாது.
சரி, நம்ம பேசுவோம் ஐயா, தொடர்புல இருங்க. மதன்குமார் பேசுங்க தம்பி.
ஹலோ, கேக்குதா சார்?
வணக்கம்
சார். இந்த இது முறைகேடு, இந்த 21 பொருளுக்கு முறைகேடு சுப்ரீம் கோர்ட்ல கோர்ட் ஃபைன் போட்டுக்கிறாங்களா சார்? எப்படி கேஸ் போட்டுக்கிறாங்களா?
இந்த 21 பொருளுக்கு 500 கோடி மோசடின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. நடைமுறைக்கு வர மாத
சரி, அதெல்லாம் பார்ப்போம். இப்ப உள்ளாட்சி தேர்தல் எப்படி இருக்கும் உங்க பகுதியில?
உள்ளாட்சி தேர்தல் சாதகமா தான் இருக்கும் சார் நம்மளுக்கு. ஏன்னு இந்த முறைகேடுக்கு அவசியம் நம்மளுக்கு வந்து ஏடிஎம் சாதகமா தான் இருக்கும். 8 மாசத்துல வந்து எந்த ஒரு இதுவும் அவங்க எதுவுமே செய்யல. எல்லாம் இந்த விகடன்ல எல்லா நியூஸ்ல பார்த்தாக்கா நம்மளுக்கு தான் சாதகமா வருது. இது வந்து நம்மளுக்கு தான் சாதகமா வந்து இது ப்ராப்ளம்னால ஏடிஎம் சாதகமா இருக்கா. இந்த உள்ளாட்சி தேர்தல நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
சரி, பேசுங்க ஜானகி நடராஜ்.
ஐயா, நம்ம இதுக்கு எத்தனையோ கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சிலது ஏத்துக்கத்தக்க வந்து ஒண்ணு ஏத்துக்க கூடாததெல்லாம் இருக்குதுங்க சார். அது என்னன்னா இப்ப வந்து ஏடிஎம் நல்ல நல்ல ஒரு பழைய நிர்வாகிகளும் ஓரம் கட்டுறாங்க சார். அதுதான் மெயினான காரணம். ஆனா இந்த ட்ரிப் வந்து நல்ல வெற்றி வாய்ப்பு நல்ல அனுகூலமா இருக்கு. ஆனா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருந்தால் நம்ம வெற்றி பெறலாம். என்னோட கருத்து அதுதான் சார். அதாவது வந்து அம்மா காமிச்சிட்டு போனது இதுதான் அப்பான்னு சொன்னா நம்ம அவங்களுக்கு அப்பான்னு சொல்றோம், அண்ணான்னு அண்ணான்னு சொல்றோம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெட்ட தலைமை இருக்குதோ ஒத்த தலைமை இருக்குதோ, இப்ப நம்மளுக்கு தலைமை இருக்கிறது அவங்கதான். அதுதான் ஏத்துக்க முடியும். நாளைக்கு நீங்க உங்களே காமிச்சாங்கன்னா நாங்க உங்களே ஏத்துக்குவோம். இப்படி இருக்குதுங்க சார். ஆனா இருந்தாலும் இப்ப எலெக்ஷன் முடிவு வரைக்கும் நம்ம எல்லாம் ஒத்து பாடுபட்டு செய்யலாம்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தல் தான் என்னோடதுங்க சார்.
செய்வோம், நம்ம அதானே பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க சார்.
சரி, நம்ம செய்வோம்.
கண்டிப்பா வந்து இதுல இந்த தாட்டி வெற்றி வாய்ப்புக்கு கன்ஃபார்ம் இருக்குதுங்க சார்.
சரி,
ஆனா மக்கள் கிட்ட ஒரு நல்ல அதிருப்தி இருக்குதுங்க DMK மேல. ஆனா நம்மளோட ஒத்துமை இருந்ததுன்னா தைரியமா செயல்படலாம்.
அதான் கட்சி வந்து நல்லா ஒற்றுமையா ஒருங்கிணைஞ்சு வழி நடத்தணும்
சார். வேட்டைக்காரன் முதல்ல வந்து ஒரு நல்ல ஒரு செயலாளர் அருமையா செயல்பட்டு இருந்த செயலாளரையே தேவையில்லாத பெட்டின்ஸ் போட்டு வார்டு செயலாளர்கள் பூரா டிசால்வ் பண்ணி விட்டாங்க. ஆனா இப்ப வந்து ஒரு பொறுப்பான ஒரு பொறுப்பாளரும் கூட இல்ல, செயலாளரும் கூட இல்லாம, அதாவது வந்து தாய் தந்தை இழந்த புள்ளை எப்படி இருக்குமோ அது மாதிரி வேட்டைக்காரன் போது ஒரு அதிமுக அப்படி இருக்குதுங்க சார். தாயை இழந்த புள்ள எப்படி இருக்குமோ அது மாதிரி வேட்டைக்காரன் போது ஒரு ஏடிஎம்கே இப்ப இருக்குதுங்க. அதுதான் நிலைமை.
சரி சரி, பேசுவோம். பொன் சிவா பேசுங்க சார்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா. நான் விழுப்புரம் மாவட்டண்ணே. நான் வந்து ஏற்கனவே ஃபார்மர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். ஏடிஎம்கேல வந்து வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இருந்தேன், தொகுதி இணை செயலாளராக இருந்தேன், கிளைக்கழக செயலாளர் இருந்தேன். இப்போ வெளியே வந்துட்டேன் நான். ஓபிஎஸ் சிபிஎஸ் உடைய செயல்பாடுகள் வந்து சுத்தமாக பிடிக்கல.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்துல 2 நகராட்சி 7 பேரூராட்சிண்ணா. ஒண்ணு கூட ஜெயிக்காத.
ஓ, ஏன்?
என்ன காரணம்னா சண்முகம் வந்து சி.வி. சண்முகம் வந்து பொன்முடிக்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு. அதனால அவர் ஜெயிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் கேண்டிடேட் போடுவாருங்க. ஆனா ஸ்டேட் லெவல்ல பேசும்போது பார்த்தா கட்சியை நான் தான் காப்பாத்துறேன், கட்சி நான் தான். நவநீத கிருஷ்ணன் வந்து பேசுறதுக்கு எடுத்தாரு. ஆனா இவர் பாத்தீங்கன்னா பொன்முடிட்டு நல்லா very close to Ponmudi DMK minister. அதனால 7 பேரூராட்சி 2 நகராட்சி அனைத்துமே வந்து தோல்வி தான் டெஃபினட்டா. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது நம்ம சட்டமன்றத்தை தோல்வி காரணம் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த 10.5 இந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் இங்க வந்து தோல்விக்கு 100% காரணம். ரெண்டாவது இவருடைய சி.வி. சண்முகம் வந்து கேண்டிடேட் வந்து செலெக்ஷன் வந்து சரி கிடையாது. தன்னை தவிர வேற யாரும் ஜெயிக்க கூடாது வன்னியர்லன்னு நினைப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா ரிசர்வ் எல்லாம் ஜெயிச்சுக்குது, ஜெனரல் தொகுதி எல்லாமே தோல்வி தானே. நீங்க பாமக கூட்டணி எதிர்காலத்துல பாமக பிஜேபி கூட்டணி வச்சா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும். ஆனா சொல்லுவாங்க இது வந்து வன்னியர் கோட்டைன்னு வாங்கின, அப்படிலாம் கிடையாது. இங்க வந்து அந்த அளவுக்கு எஸ்சி ஆதி திராவிடர்களும் ஈக்குவலா இருக்காங்க. அதனால இங்க வந்து நம்ம நியூட்ரலா இருந்தா இங்க இருக்கிற 6 தொகுதியும் ஜெயிக்கும், வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்.
இல்ல, அதாவது அந்த சாதி மத பாகுபாடுகள் நமக்கு இருக்கக்கூடாது.
அது வந்து இவங்க வந்த பிறகு வந்துடுதுங்களே, வன்னியர் கட்சின்ற மாதிரி ஆக்கிட்டாங்களே.
ஆமா,
அது போக்கணும்னா இவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். வன்னியர் கட்சின்ற மாதிரி வரக்கூடாது இல்லை. இது வந்து நம்ம அம்மா புரட்சி தலைவர் அம்மாவனுடைய இயக்கம். இது வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கம். இவங்க வந்து தோல்வி காரணமே முழுக்க முழுக்க அந்த 10.5 சி.வி. சண்முகம், வேற யாரும் கிடையாது. இப்பயும் பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சு நீங்க சொல்லுவீங்க அண்ணன் 7 பேரூராட்சி 2 நகராட்சி தோல்வி வரும். திண்டிவனம், விழுப்புரம் 2 நகராட்சின. பேரூராட்சி பாத்தீங்கன்னா வளவனூர், விக்கிரவாண்டி, அனந்தபுரம், செஞ்சி, கோட்டக்குப்பம் இப்ப நகராட்சி ஆயிடுச்சு, 3 நகராட்சி. இது எல்லாமே வந்து தோல்வி தான் வரும். மீதி 7 பேரூராட்சி தோல்வி தான் வரும் 100%. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் தானே
சரி சரி பேசுவோம். நீங்க அடிக்கடி தொடர்புல இருங்க, நம்ம பேசுவோம்.
சரிங்கண்ணா.
என் நம்பர்ல வாங்க, நம்ம கொஞ்சம் போன் பண்ணுங்க, நம்ம பேசுவோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதுக்கு வந்து தலைமை வந்து எடப்பாடியே ஓபிஎஸ் இல்லாத இருந்தா நல்லா இருக்கு. இல்லாத ஒரு தலைமை.
அதான்
அண்ணன் ஒரு கேஸ் போட்டீங்க.
ஆமா,
பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கணும், எலெக்ஷன் வைக்கணும் நீங்க.
ஆமா,
அது வந்து தேர்தல் கமிஷன் நமக்கு எதிர்ப்பா போயிடுது. ஆனா அண்ணா வந்து கைது பண்ணும்போது அண்ணன் கரெக்டா இருந்தீங்க, எதையும் பயப்படாம வந்து அண்ணன் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அண்ணன் கரெக்டா போறீங்க.
இல்ல இல்ல அது அது ஆமா.
உங்களுடைய அந்த ஸ்பீச்சு, சட்ட நுணுக்கம் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. கரெக்டா சொல்றீங்க.
ம்
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமை இருக்கக்கூடாது.
ம்
இவங்க இல்லாத தானே திமுக வீழ்த்துறதுக்கு நம்ம வந்து இந்த ஒரு மாபெரும் இயக்கத்தையும் புரட்சி தலைவருடைய இறந்தாலும் அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, 100 ஆண்டு காலம் வாழணும் இந்த கட்சின்னு. இவங்க ரெண்டு பேரும் தலைமை இல்லாத இருந்தா 100 ஆண்டு காலம் கண்டிப்பா, 100 இல்லை 500 ஆண்டு காலம் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு நம்ம கட்சி. ஏன்னா தலைவரால உருவாக்கப்பட்ட கட்சினா, தலைமையால வழிநடத்தப்பட்ட கட்சி. இவங்க வந்து கொள்ளையடிச்சு தன்னை மட்டுமே சிந்திக்கிறாங்க. மாவட்டத்துக்கு ஒரு தலைமை ஆகி போச்சுன்னா
ஆமா, அதுதான் பிரச்சனை.
அந்தந்த மாவட்ட தலைமையானோடனே ஒரு டீம், ரெண்டு குரூப் இருக்கும். அண்ணனுக்கு தெரியும், பொலிட்டிக்கல் பர்சன் அண்ணன். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு டீம் இருக்கும். இப்போ ஒரே டீம் தான் இருக்குது. இன்னொரு டீம் வந்து சுத்தமா வெளியே வந்துடுச்சு, ஆஃப் ஆகி போச்சு. நமக்கு வேலை இல்லை, நமக்கு கட்சி தேவையில்லை, நம்ம வீட்டுல இருப்போம்னு இருக்கிறோம். அதான் உண்மை. இப்ப
திமுக தான் முதல்ல நம்ம சொல்லுவோம், குறுநில மன்னர்களாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள். இப்ப அது மாதிரி அதிமுக ஆகி போச்சு.
அவங்க நம்மளை பார்த்து திருந்துறானுங்க ஸ்டாலின்லாம். நம்ம அவனை பார்த்து இப்ப குறுநில மன்னர்கள் ஆயிட்டாங்க.
நம்ம அவனை பார்த்து கெட்டு போறோம், அவன் நம்மளை பார்த்து திருந்துறான்.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை சி வி சண்முகம் தான் முதலமைச்சர், சி வி சண்முகம் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர். சி வி சண்முகம் சொன்னா உண்டு. பாத்தீங்கன்னா டம்மி டம்மியா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் போட்டுக்கிறது. பாத்தீங்கன்னா விழுப்புரம் நகரத்தை ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அண்ணா கேள்விப்பட்டே இருக்க மாட்டேங்க. நகராட்சி எப்ப ரெண்டா பிரிச்சு வடக்கு தெற்குன்னு போடுற தமிழ்நாட்டிலே விழுப்புரம் நகராட்சி தான் நகர செயலாளர் ரெண்டு போது
எல்லாமே அதே தான். இப்ப கோயம்புத்தூர்னா வேலுமணி, அது மாதிரி ஒவ்வொரு இப்ப சேலம்னா எடப்பாடி பழனிசாமி, தேனி மாவட்டம்னா பன்னீர்செல்வம், அது மாதிரி எல்லாம் அங்கங்க குறுநில மன்னர்களா பிரிச்சு குறுநில மன்னர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா. நான் 7 வருஷம் பிபிஆர் இருந்தேன் விழுப்புரத்துல, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் 7 வருஷம் இருந்தேன்.
ரைட், நம்ம பேசுவோம், தொடர்புல வாங்க.
சரிங்க, அண்ணா எது சொன்னாலும் நாங்க வந்து கோஆபரேட் பண்றோம்.
சரி, ரைட். நாளைக்கு போன் பண்ணுங்க.
அதுக்காக
நாளைக்கு எனக்கு போன் பண்ணுங்க, நம்ம பேசுவோம்.
சரிங்க. நன்றி நன்றி.
பேசுங்க பெருமாள், பேசுங்க.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், பேசுங்க.
இப்ப அந்த தேர்தல் வர்ற தேர்தல்ல வந்து எனக்கு பட்டுக்கோட்டை தொகுதி DMK தான் வரும். நம்மளுக்கு வந்து அவ்வளவு இது கிடையாது, ஓட்டு வாங்க மாட்டாங்க அவ்வளவு. அப்ப முதல்ல நின்னது அப்படி பிரிஞ்சத்துல நின்னாங்களே, அதுல வந்து நாம் தமிழர் கட்சி நல்லா ஓட்டு வாங்கியிருக்கு. மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருந்துச்சு. அப்ப அவங்கதான் ஃபேமஸா இருக்காங்க. அப்ப ரெண்டாவது இடத்துல அதிமுக, முதல் இடத்துல DMK இருக்கு. முதல்ல வந்து ரெட்டலைக்கு ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை கொண்டாந்து போட்டாங்க, அவர் தான் வெற்றி பெற்றாரு. யாருமே தெரியாத ஒருத்தர் வந்து நின்னாரு, வெற்றி பெற்றாரு எம்எல்ஏ தேர்தல்ல. இப்ப வந்து அப்படி இல்லை. இங்க நம்ம ஓபிஎஸ் இபிஎஸ் பண்றது ஒன்னும் ஒத்து வராத ஒண்ணு. எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதே அதே நம்மளும் சொல்லக்கூடாது அப்படின்னா.
நீங்க போட்டியில அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு. அததான் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா அவங்க? அவங்களே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க என்ன ஏத்துக்கிறது? நம்ம தொண்டர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மாத்திட்டு போலாம்.
ஆனா ஏத்துக்கிறதுன்னா அவங்க சரி அப்படின்னு சொன்னா தானே செய்ய முடியும்.
அவங்க சரின்னு எல்லாம் சொல்லணும்னு இல்ல, பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து இவங்க வேண்டாம் நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்னு முடிவு பண்ணாங்கன்னா எலெக்ஷன் நடக்கும்.
நிச்சயம் வருங்க, வரணும் நிச்சயம் எல்லாரும் அப்படித்தான் சொல்ல போறாங்க. நிச்சயம் அப்படித்தான் சொல்ல போறாங்க. இப்ப எங்க தொகுதியில வந்து சந்தேகம் வர்றது ஏடிஎம்கே. ஏன்னா இந்த கட்சி பிரிஞ்சிச்சு பாருங்க. ttv கொண்டு போனாரா பாதி ஓட்ட, பாதி ஓட்டு இருக்கும்போது இவங்க அந்த இளைஞர், இப்ப உள்ள இளைஞர் பூரா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சிக்கு போட்டாங்க இளைஞர் பூரா. ஏன்னா அவங்கள அனுசரிக்க ஆள்
கட்சியை அனுசரிச்சு வழி நடத்துறதுக்கு ஆள் இல்ல,
ஆள் இல்ல. இப்ப அந்த பட்டுக்கோட்டை தொகுதியில இருக்காரு ஒருத்தர், நகரமன்ற தலைவரா இருந்தாரு முதல்ல சேகர் பாபுன்னு. இப்ப வேற ஆள் இருக்கு, அவர் இருக்கும்போது அனுசரிச்சு வந்தாங்க. கிராமப்புறமெல்லாம் போகணும்ல, எவ்வளவு ஒரு கட்சியில இருந்துட்டோம்னா ஒரு பொறுப்புல இருந்தா அவங்க தான் போய் பார்க்கணும். தொண்டர்களை பார்த்தா தானே எதுவும் நடக்கும். தொண்டர்களை பார்க்காம சும்மா வீட்லயே உட்காந்துருந்தா எப்படி இதாகும்? அதனால அவங்க பார்த்தாங்க. அந்த சீமான் வந்து எங்க பார்த்தாலும் பேச ஆரம்பிச்சாரு. சீமான் தொண்டர்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப அந்த அளவுக்கு
இது முடியட்டும், இந்த உள்ளாட்சி முடியட்டும், முடிச்சுட்டு நம்ம பேசுவோம். நீங்க தொடர்புல இருங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ரைட். ராஜா முகமது பேசுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்
அண்ணா. இப்போ உள்ள பொசிஷன் நல்லா இருக்கு அதிமுகக்கு. என்ன ஒண்ணு சகுனி வந்து காலை பிடிச்சி கடிக்குது. அந்த சகுனி எட்டி விட்டு போயிட்டாங்கன்னா நல்லா ஈஸியா பக்காவா ஜெயிக்கலாம். அப்புறம் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மளே திட்டுவானுங்க அவனுங்க. இதுதான் நடக்குது. ரெண்டாவது நீங்க ஏதாவது கேள்வி கேட்டா கூட டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு நிறைய பேசுறது நிறையா இருக்கு. ஆனா அந்த நேரத்துக்கு டாபிக் வர மாட்டேங்குது. இதுதான் உண்மை. பிஜேபி வந்து கழட்டி விட்டாங்கன்னா நல்ல தாராளமா ஜெயிக்கலாம். அதிகமாக 2 சீட்டு கூட ஜெயிக்கலாம்.
உங்களுக்கு சீட் கொடுத்துருக்காங்களா?
எனக்கு இன்ன வரைக்கும் பேர் என் பேர் தானே இருக்கு.
சரி, ரைட். சீட்டை வாங்குங்க, நீங்க ஜெயிக்கிற வழியை பாருங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ரைட்.
ஆ சரி
ரைட். கவுன்சிலர் ராஜா முகமது தான் கலந்துக்கணும் ஜூம்ல.
சீட்டு கொடுத்தா கண்டிப்பா நான் கவுன்சிலர், அதான் மாற்றம் இல்லைண்ணா.
சரி
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பேசுங்க
சார். நான் பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி. எங்க தொகுதியில பூராமே DMK கோட்டை ஆயிடுச்சே சார். பூராமே ஏடிஎம்கே, எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஏடிஎம்கே கோட்டையா இருந்து பூரா DMK கோட்டையா போச்சு. முடியல.
இப்ப நான் வந்து தலைவர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கேன். இன்னைக்கு ஒரு கிளை செயலாளரை கூட நான் ஆக முடியல. இது பண்ணா யாராருக்கோ கொடுக்குறாங்க. நேற்று காங்கிரஸ்ல இருந்தவங்க கொடுக்குறாங்க, ஏடிஎம்கே இது சிவாஜி கணேசன் கட்சியில இருந்தவங்க கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கா கொடுத்துக்கிட்டு இந்த கட்சிக்காரனை அண்டை விடுறாங்கல்ல. சார்.
சரி, பாப்பா, நம்ம உங்களை போல இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்தவங்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னு தான் நம்ம பாடுபட்டு இருக்கிறோம். உங்க டீட்டெயில் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சு வைங்க, போன்ல பேசுங்க. நம்ம கொஞ்சம் இந்த உள்ளாட்சி எல்லாம் முடியட்டும், முடிச்சுட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
77ல இருந்து 77 அருப்புக்கோட்டை தொகுதியில தலைவர் இருந்தார்ல, 77 அருப்புக்கோட்டை தொகுதி. இவரு முத்துவேல் சேர்வை எதிர்த்து நின்றாரு சார். அப்பதான் நம்ம கட்சியில இருக்க இது வரைக்கும் ஒரு கிளை செயலாளர் ஆக முடியல நாங்க.
சரி, எனக்கு அந்த டீட்டெயில் எல்லாம் அனுப்புங்க.
சரி சார்.
போன்ல பேசுங்க.
சரி சார்.
இந்த உள்ளாட்சி தேர்தல் முடியட்டும், நம்ம ஏதாவது ஒண்ணு செய்வோம்.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
அங்கங்க இருந்து அந்த எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், எம்ஜிஆர் காலத்துல இருந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களை ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்புகளுக்கு நம்ம கொண்டு வருவோம்.
ஆமா, நம்ம கஞ்சி கஞ்சி ஊத்தி வளர்த்த கட்சி சார். கஞ்சி தொட்டி ஊத்தி வளர்த்த கட்சி. கிராம கிராமமா போய் கஞ்சி தொட்டி ஊத்தி வளர்த்த கட்சி இது நம்ம கட்சி.
இன்னைக்கு உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க.
மதிக்க மாட்டேன்றாங்க. நம்ம அப்படியே இருக்கோம். ஒரு கிளை செயலாளராக கூட முடியல.
சரி சரி, தொடர்புல இருங்க, நம்ம செய்வோம்.
இருக்கு சார், இருக்கு சார், இருக்கு சார்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.